2 ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா அந்த கரண்டியால் அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை அப்படியே அந்த கிரேவியோடையே அதை நல்லா அப்படியே கலந்துருங்க. கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அது நல்லா ஃபுல்லாக அதில் மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கடலை மாவெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் போனப்புறம் நீங்கள் அந்த தக்காளி இதெல்லாம் ஒன்றா சேர்க்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 2 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். அந்த தண்ணி ஊற்றி இந்த கிரேவி. இப்போ இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டே இந்த வெங்காயம் கேப்சிகம், அதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச அந்த வெங்காயம் கேப்சிகம்மை அதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிளறிடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கெட்டியாகும். இது எப்போவுமே அந்த கிரேவி வந்து கெட்டியாக தான் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கெட்டியாக உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து கடைசியாக கரம் மசாலா